Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என் யூடியூப் ரிலேட்டடாக தான் ஒரு வந்து வீடியோஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்க, வந்து யூடியூப்பில் வந்து இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு வந்து நிறைய ரெவன்யூ வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது, ஓகேவா? ஆனால் வந்து பாப்புலரான சேனலில் உள்ளவங்களுக்கு வந்து ரெவன்யூ வந்து வரலாம். ஆனால் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன சேனலில் உள்ளவங்களுக்கு வந்து ரெவன்யூ எல்லாம் நல்லா கம்மியாக தான் வரும். நீங்கள் வந்து இந்த யூடியூப்பை மட்டும் நம்பி இருக்காதுங்க. நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்கன்னா வந்து அந்த வேலைக்கு போங்க. போ போய் உங்கள் சேனலை போயிட்டு சேனல் நடத்தி அந்த சேனல் வந்து ஓரளவு உங்களால் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மாதம் வருமானம் ஈட்டுன்னு சொல்லிட்டுனா நீங்கள் முழுவதுமாக இந்த யூடியூப்பில் இருங்களே தவிர நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை விட்டுட்டு யூடியூப்பில் வராதுங்க. இப்போ நீங்கள் சும்மா இருக்குதீங்க, ஓகே, இந்த யூடியூப்பில் வந்து ஏதாவது பண்ணுதீங்க, அது ஓகே. உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் தேவை. ஆனால் அதை வந்து இந்த யூடியூப்பில் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலன்னா அது அதை நம்பி நீங்கள் யூடியூப்பில் இறங்காதுங்க. நான் வந்து நான் வந்து சும்மா இப்போ வீடியோஸ் போட்டுருக்கிறேன். ஆனால் வந்து நான் என்னுடைய வந்து மானிட்டைசேஷன் கிடச்ச பிறகு வந்து என்னுடைய வீடியோஸில் வர இன்கம்மை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறைய பேர் வந்து இந்த யூடியூப் வருமானத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நீங்கள் வந்து யூடியூப்பும் நடத்துங்க. ஆனால் வந்து யூடியூப்பில் இருந்து இன்கம் நிறைய வரேன்னு எதிர்பார்க்காதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்து அந்த வேலையும் பார்த்துட்டு யூடியூப்பை ரன் பண்ணுங்கள். இதுதான் சொல்லுவேன். நீங்கள் டெவலப் ஆன சேனலாக இருந்தால் உங்களுக்கு நிறைய இன்கம் வரும். நீங்கள் இதிலே முழுக்க எஃபெக்ட் போட்டு இதே பண்ணலாம். ஸ்டார்டிங் இப்போ தான் நீங்கள் உங்கள் சேனல் வளர்ந்துக்கிட்டு வர சேனலாக இருந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட வேலை தான் முக்கியம், செகண்ட் தான் இந்த யூடியூப் சேனல். நான் வந்து இப்போ என்ன வீடியோஸ் போடுறேன் ரெகுலராக. அதில் வந்து அதில் வந்து என்ன ஷார்ட்ஸில் வந்து ஒன் கே வியூஸ் போயிருக்கோம். இதோட ரெவன்யூ எவ்வளோ வரும் தெரியுமா? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று டாலர். அதாவது வந்து நம்ம இந்திய மதிப்பில் ஜீரோ எண்பத்தெட்டு பைசா தான் வரும் ஒன் கேக்கு. இப்படி தான் வந்துட்டே இருக்குது ரெவின்யூ. அது அப்படி தான் வரும். சில வீடியோஸுக்கு சிக்ஸ் கே, ஒரு வீடியோஸ் வந்து six point two K three K views போயிருக்கு. எனக்கு வந்த இன்கம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று யூஎஸ்ஏ டாலர், இந்திய மதிப்பில் வந்து எண்பத்தெட்டு பைசா தான். இது வந்து நான் ஓகே சும்மா எஃப் வீட்டில் இருந்து பண்ணி அதனால் எனக்கு ஓகே, எண்பத்தெட்டு பைசா ஒரு ஷார்ட்ஸு வந்தாலும் ஓகே தான். ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த யூடியூப் வருமானத்தை நம்பி இருக்கவங்க வந்து இந்த உங்களுக்கு வருமானம் வேறு வருமானம் இல்லாமல் இது யூடியூப் தான் வருமானம் நம்பி இருக்கவங்க வந்து இதில் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே எஃபெக்ட் போடாதுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஜாப்பை கவனிங்க, அடுத்தது வந்து இதில் இருங்க. அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு வீடியோஸ் போட்டாலும் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு சின்ன சின்ன சேனலாக எனக்கு இதோட வீ வீடியோஸுக்கெல்லாம் ஜீரோ புள்ளி பதினெட்டு அப்போ அதுக்கு மேலே டாலருக்கு மேலே எனக்கு போகல. அப்படின்னா வந்து ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அதுக்குள்ளாடி தான் வரும். அதுவும் கொஞ்சம் ஐநூறு வியூஸ் போனது தான் வந்திருக்கே தவிர மீதி எல்லாம் நூறு இருநூறு வியூஸ் போகிறதுக்கெல்லாம் ஒரு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு அப்படின்னா வந்து ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா அப்படி தான் வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஜாப் தான், அதுக்கப்புறம் தான் இந்த யூடியூப். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்ல, பாப்புலர் ஆனவங்களுக்கு ஓகே, இதுலேருந்து வருமானம் வந்துகிட்டே தான் இருக்கும், அவங்களுக்கு ஓகே. இந்த குட்டி குட்டி சேனலாக உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஜாப்பு, செகண்டு தான் வந்து யூடியூப்பை வந்து நீங்கள் ரன் பண்ணியே தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஜாப்பை விட்டுட்டு இதில் முழு எஃபெக்ட் வந்து நீங்கள் போடாதாங்க. நீங்கள் வந்து உங்கள் சேனல் டெவலப் ஆகிடுச்சுன்னா எஃபெக்ட் போடலாம், அது தப்பில்லை. ஸ்டார்டிங்கில் நீங்கள் அப்படி வந்து ஒரு வேலையில் இருந்துச்சு அதை விட்டுச்சு யூடியூப்பை மட்டும் ரன் பண்ணாதாங்க. வேலையை பார்த்துச்சு அடுத்தது யூடியூப்பை ரன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா மறக்காமல் ஸ்மிதிகா ஸ்மிதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.